Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி பிரதேசத்தில் ஐஸ் மற்றும் கேரள கஞ்சாவுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இன்று மாலை மட்டக்களப்பு காத்தான்குடி பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி தர்மரத்னம் வித்தியாலயத்துக்கு முன்பாக நடாத்தப்பட்ட திடீர் சுற்றிவளைப்பு தேடுதலின் போது இவ்விளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடத்தில் ஒருவரிடமிருந்து 1.5 கிலோ கேரள கஞ்சாவும் மற்றொருவரிடமிருந்து சுமார் 25,000 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்டுள்ள போதைப் பொருட்களையும் சந்தேக நபர்களையும் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் காத்தான்குடி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து போதைப் பொருட்களை எடுத்து வந்து குறித்த பிரதேசங்களில் நீண்ட நாட்களாக விற்பனை செய்து வந்த போதைப்பொருள் வியாபாரிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் என போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
வாரவலம் யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.